ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம வீடியோ ஸ்ட்ரீமிங்கோட ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் கதையை பத்தி பார்க்க போறோம். உங்களுக்கு அந்த 90s BSNL dial-up modem சத்தம் ஞாபகம் இருக்கா? கர்ஷ்னு ஒரு சத்தம் வருமே, ஒரு பாட்டை டவுன்லோட் பண்ண அரை மணி நேரம் காத்துட்டு இருப்போமே. வாங்க, அந்த பஃபரிங் காலத்திலிருந்து இப்போ பிஞ்ச் வாட்சிங் பண்ற அளவுக்கு நம்ம எப்படி வந்தோம்னு இந்த முழு ஜேர்னியை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
இத பாருங்களேன், ஒரு பக்கம் அந்த டயலப் சத்தம், கான்ஸ்டன்ட் பஃபரிங், அது 90s internet. இன்னொரு பக்கம் ஒரே ஒரு கிளிக்ல இன்ஸ்டன்டா ப்ளே ஆகுற 4K movies. என்ன ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல! சோ அந்த பஃபரிங்ல இருந்து இப்ப நாம இருக்கிற இந்த சீம்லெஸ் பிஞ்ச் வாட்சிங் உலகத்துக்கு எப்படி வந்தோம், அதுதாங்க இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போற விஷயம்.
ஓகே, நம்மளோட இந்த ஜேர்னிய ஒரு அஞ்சு ஸ்டேஜஸ பிரிச்சிருக்கோம். First, the dial up dream. Next, யூடியூபோட viral platform. அப்புறம் அது எப்படி ஜேர்னலிசமைய அன்பண்டில் பண்ணுச்சுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் Netflix and the binge watching culture. And finally, இப்ப நடந்துட்டு இருக்கிற the great streaming Wars. ரெடியா?
ஆல்ரைட், வாங்க முதல் கட்டத்துக்கு போவோம். த டயல் அப் ட்ரீம். இது என்ன தெரியுமா? ஐடியா இருந்துச்சு, ஆனா அதை சப்போர்ட் பண்ண இன்டர்நெட் இல்லாத ஒரு காலம். 90ஸ்ல இதுதான் மெயின் ப்ராப்ளம். வீடியோ ஃபைல்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? ரொம்ப ரொம்ப மேசிவா இருக்கும். ஆனா நம்ம இன்டர்நெட் கனெக்ஷன் சூப்பர் டைனி. ஒரு பெரிய மலைய ஒரு சின்ன பைப் வழியா அனுப்ப ட்ரை பண்ற மாதிரி. சுத்தமா செட் ஆகல. ஒரு பெரிய மிஸ் மேட்ச்.
இப்போ ஒரு மைண்ட் ப்ளோயிங் ஃபேக்ட் சொல்றேன், கேளுங்க. 1993ல பண்ணாங்க பாத்தீங்களா முதல் லைவ் ஸ்ட்ரீம்? அதப்போ உலகத்திலேயே இருந்த டோட்டல் இன்டர்நெட் பேண்ட்வித்ல சரியா பாதியே யூஸ் பண்ணிடுச்சு. Can you believe it? அப்போ வீடியோக்கு நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளோ அன்பிரிப்பேர்டா இருந்துச்சுன்னா இமேஜின் பண்ணி பாருங்க.
இந்த சிச்சுவேஷனுக்கு தான் வயபிலிட்டி கேப் அப்படின்னு ஒரு பேர். சிம்பிளா சொல்லணும்னா, டெக்னாலஜி இருக்கு, ஐடியா இருக்கு, தியரட்டிக்கலா இது பாசிபிள்னு தெரியும். ஆனா அதை நடத்துறதுக்கு தேவையான பிராக்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாம இருக்கிறது. அந்த காலத்தோட பிக்கஸ்ட் சேலஞ்ச் இதுதான்.
ஓகே, ஸ்டேஜ் 2. இப்போதான் ரியல் கேம் சேஞ்சர் வராரு. 2005ல YouTube என்டர் ஆகுது. மொத்த சினாரியோவும் மாறிடுச்சு. அவங்களோட கான்செப்ட் ஒன்னே ஒன்று தான், let the people upload.
மத்த கம்பெனிஸ் எல்லாம் ப்ரொஃபஷனல் கண்டென்ட்ல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தப்போ யூடியூபோட ஐடியா ரொம்ப சிம்பிளா இருந்துச்சு. யார் வேணாலும் அவங்க ஹோம் வீடியோஸை ஷேர் பண்றதுக்கு ஒரு free and easy to use platform. அதுதாங்க, அந்த ஒரு ஐடியா தான் ஒரு ஹோல் நியூ ரெவல்யூஷனை ஸ்டார்ட் பண்ணி வச்சது. ஆஃப்கோர்ஸ், இந்த பிளாட்ஃபார்மோட பொட்டென்ஷியலை கூகுள் சரியா கணிச்சிடுச்சு. 2006ல YouTube அக்வயர் பண்ணாங்க. எவ்ளோ தெரியுமா? $1.65 billion. இன்னைக்கு மதிப்புல அது 13,000 கோடி ரூபாய்க்கும் மேல. ஜஸ்ட் பாத்தீங்களா, ஒரு சின்ன ஐடியா எவ்ளோ பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்குன்னு?
சரி, அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம். ஜேர்னலிசம் Unbundled. யூடியூபோட அன்இன்டெண்டட் ஆனா மோஸ்ட் பவர்ஃபுல் இம்பாக்ட்ல இது ஒன்னு. ஒரு சிம்பிள் வீடியோ தளம் எப்படி நியூஸ் இண்டஸ்ட்ரியே திருப்பி போட்டுச்சுன்னு பார்ப்போம்.
YouTube பண்ண ஒரு பெரிய விஷயம் இதுதான். இதுக்கு பேரு the Great Unbundling. சிம்பிளா சொன்னா, ரிப்போர்ட்டிங் பண்ற ஒரு செயலை ஒரு பெரிய நியூஸ் ரூம் இன்ஸ்டிடியூஷன் கிட்ட இருந்து பிரிச்சு எடுத்துடுச்சு. இனிமே யார் வேணும்னாலும் ஒரு ரிப்போர்ட்டர் ஆகலாம். உங்ககிட்ட ஒரு ஃபோன் இருந்தா போதும்.
இதோட ஒர்க் ஃப்ளோ எவ்ளோ சிம்பிள்னு பாருங்க. ஸ்டெப் 1, உங்க கையில ஒரு ஸ்மார்ட் போன் இருக்கு. ஒரு இன்சிடென்ட்டை நீங்க பாக்குறீங்க. ஸ்டெப் 2, அதை வீடியோ எடுக்கிறீங்க. ஸ்டெப் 3, அதை இன்ஸ்டன்டா YouTubeலயோ வாட்ஸ்அப்லயோ அப்லோட் பண்றீங்க. அவ்வளவுதான். அபிஷியல் சேனல்ஸை பைபாஸ் பண்ணி இன்ஃபர்மேஷன் வைரல் ஆயிடுது.
இந்தியாவுல இதோட இம்பாக்டை நாம நேர்ல பார்த்தோம். 2011 ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்டா இருக்கட்டும், நம்ம சென்னை பெங்களூர் ஃபிளட்ஸா இருக்கட்டும், மக்கள் எடுத்த வீடியோக்கள் தான் பிரைமரி எவிடன்ஸா மாறுச்சு. இந்த மாதிரி சிட்டிசன் ஜேர்னலிசம்னால இப்போ நிறைய இண்டிபெண்டன்ட் கிரியேட்டர் ஜேர்னலிஸ்டும் உருவாகி இருக்காங்க.
ஆல்ரைட், நம்ம ஜேர்னியோட நெக்ஸ்ட் எவல்யூஷனுக்கு வந்தாச்சு. Netflix and the binge, on demand entertainment எப்படி பிறந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
சோ 2007ல நெட்ஃபிளிக்ஸ் அவங்களோட வாட்ச் now சர்வீஸை லான்ச் பண்றாங்க. இதுதான் சப்ஸ்கிரிப்ஷன் வீடியோ ஆன் டிமாண்ட், ஷார்ட்டா சொன்னா SVOD model. மாசம் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீ கட்டிட்டா அவங்க லைப்ரரியில இருக்கிற எத்தனை மூவி வேணும்னாலும் எத்தனை சீரீஸ் வேணும்னாலும் பாத்துக்கலாம். இதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பிஞ்ச் வாட்சிங் கல்ச்சரை ஸ்டார்ட் பண்ணி வச்சது.
ஆனா இந்த ஸ்மூத்தான பஃபரிங் இல்லாம பாக்குற எக்ஸ்பீரியன்ஸ்க்கு பின்னாடி ஒரு சீக்ரெட் சாஸ் இருக்கு. அதுக்கு பேரு தான் அடாப்டிவ் பிட்ரேட் ஸ்ட்ரீமிங், ஷார்ட்டா ABR. இந்த டெக் தான் உங்க இன்டர்நெட் ஸ்பீடுக்கு ஏத்த மாதிரி வீடியோ குவாலிட்டியை ஆட்டோமேட்டிக்கா அட்ஜஸ்ட் பண்ணி அந்த வெறுப்பேத்துற பஃபரிங்கை நிறுத்துது.
இதோட மேஜிக்கை பார்க்கலாம் வாங்க. உங்ககிட்ட ஃபாஸ்டான வைஃபையோ 4Gயோ இருந்தா சூப்பர் ஹை குவாலிட்டி வீடியோ வரும். ஒருவேளை நீங்க ஸ்லோ 3Gலயோ BSNL கனெக்ஷன்லயோ இருக்கீங்கன்னா வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாகும். ஆனா பஃபரிங் ஆகாம வீடியோ ஓடும். பாத்தீங்களா? இதுதான் ABRோட மேஜிக்.
இப்ப நாம ஃபைனல் சாப்டருக்கு வந்தாச்சு, the great streaming Wars. உங்க சப்ஸ்கிரிப்ஷனுக்காக நடக்கிற ஒரு பெரிய பேட்டில் தாங்க இது. இந்த வார் எப்ப ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தா 2013ல நெட்ஃபிளிக்ஸ் ஹவுஸ் ஆஃப் கார்ட்ஸ்னு அவங்களோட முதல் ஒரிஜினலை ரிலீஸ் பண்ணப்போதான். ஆனா இந்தியாவுல 2016ல ஜியோ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வார் வேகமா ஸ்ப்ரெட் ஆச்சு. மொபைல் டேட்டா சீப் ஆன உடனே எல்லா பிளாட்ஃபார்ம்ஸும் ஆயிரக்கணக்கான கோடியில செலவு பண்ணி ஒரிஜினல் கண்டென்ட் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
சோ இதனால என்னாச்சு? The great fragmentation ஒரு விஷயம் நடந்துச்சு. இன்னைக்கு நாம கிரிக்கெட் பார்க்கணும்னா ஹாட் ஸ்டார், புது படம் பார்க்கணும்னா பிரைம் வீடியோ, ஸ்கேம் 1992 மாதிரி ஒரு சீரீஸ் பார்க்கணும்னா சோனி லிவ்னு ஒன்னொன்னுக்கும் தனித்தனியா சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியதா இருக்கு. எல்லா கண்டென்ட்டும் இப்போ செதறி கிடக்கு.
சோ அந்த மொத்த ஸ்டோரியும் சிம்பிளா சமரைஸ் பண்ணா இது ஒரு 4 ஆக்ட் பிளே மாதிரி. ஆக்ட் 1 ஒரு கனவு, ஆக்ட் 2 ஒரு புரட்சி, ஆக்ட் 3 ஒரு business model, and act 4 கண்டென்ட்டுக்காக நடக்கிற ஒரு போர்.
பாட்டம் லைன் என்னன்னா, ஸ்ட்ரீமிங் நம்ம கல்ச்சரை மட்டும் மாத்தல, உண்மையோட நமக்கு இருந்த கனெக்ஷனையே ரீவயர் பண்ணிடுச்சு. சோ இந்த பஃபரிங்ல இருந்து பிஞ்சிங் வரைக்குமான ஜேர்னி வெறும் ஒரு டெக் ஸ்டோரி இல்ல, இது நம்ம வேர்ல்டையே ரீடிஃபைன் பண்ண ஒரு பெரிய கதை. அண்ட் இது இன்னும் முடியல, இது இவால்வ் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. So the final question is, அடுத்ததா நம்ம உலகத்துல எந்த விஷயத்தை இது ரீஷேப் பண்ண போகுது? நீங்க என்ன நினைக்கிறீங்க?